வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜாவும் மயில் வாகனமும் சேர்ந்து சந்திராவோட முகத்திரையை நம்ம சாமுண்டேஸ்வரி முன்னாடி கிழிச்சி எறிகிறாங்கன்னு சொல்லலாம். சிவதாண்டியோட கூட்டாளு தான் நம்ம சந்திரா அத்தை சின்னத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் வந்து எவிடன்ஸோட போட்டு உடைக்கிறாங்க. மொத்தத்தில் சாமுண்டேஸ்வரி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம சந்திராவை. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டியோட சித்தி அதாங்க காளியம்மா அவங்க வந்து ஜெயிலிருந்து வாராங்கங்க. அவங்கள மேல தாளத்தோட மாலை போட்டு வரவேற்று நம்ம சிவனாண்டி வந்து கூப்பிட்டாங்க. சிவனாண்டி வந்து கூட்டிட்டு வர நேரமே சிவனாண்டி கிட்ட, மகனே எனக்கு மருமகளை நான் உடனே பார்த்து ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதானே சித்தி, உங்கள் ஆசையை நிறைவேற்றிடுவேன், நான் இப்போவே வந்து சந்திராவுக்கு வந்து ஃபோன் போட்டு சொல்லுறேன், அவள் வந்து பாப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம சந்திராவுக்கு வந்து சிவனாண்டி கால் பண்ணுறாங்க. இந்த பாரு, எங்கள் சித்தி காளியம்மா வந்து இன்னைக்கு ஜெயிலில் இருந்து வந்தாச்சு, அவங்க வந்ததும் ஒன்றுதான் மருமகளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க சந்திரா, நீ இப்போ வருவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க நான் வராமலையா, நான் வாரேன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு வந்து நம்ம சந்திராவை வந்து நம்ம காளியம்மாவை பார்க்க வராங்க. என்ன மருமகளை நீ எப்படி இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் இந்த ராஜா நம்ம போட திட்டத்தை எல்லாம் வந்து தவிடு பொடி ஆக்கிறான், அதை என்ன பண்ண நீ தெரியலை, நான் வந்துட்டேன்ல, இனி நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து காளியம்மா வந்து சொல்கிறாங்கங்க. எனக்கு என்ன பண்ணணும்னா அத்தை, எங்கள் அக்காவை வந்து தோக்கடிச்சிட்டு என் கணவர் வந்து ஜெயிக்கணும், எங்கள் அக்கா வந்து தோக்கணும், அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து காளியம்மா கிட்ட சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா மண்டபத்தில் எல்லா இடமும் அந்த ஃபோனை வந்து தேடி பார்க்குறாங்க. மயில் வாகனமும் நம்ம ராஜாவும் என்ன ஒரு இடமும் காணலையே, கிடைக்கலையே, அப்போ எங்கே போயிருக்கோம்? ஆனால் அந்த வீடியோ எடுத்து பார்த்ததில் கேமராயில் அந்த ஃபோனு வந்து பறந்து போகிறத தான் தெரியும், ஆனால் எங்கே போய் விழுந்தேன்னு தெரியலையே, அந்த நம்பர் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அப்போ எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அதில் ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் ஏட்டு சாகும்போது வர அதில் செல்ஃபோனுன்னு வந்து சொல்லியிருக்காரு, அப்போ கண்டிப்பாக அதில் உண்மை இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சே தீரணும், நம்மளுக்கு விட்டுட்டு போன ஒரு ஆதாரம் அது அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து எல்லா இடமும் தேடி பார்த்து மண்டபத்தில் காணலையே அப்படின்னு வந்து கவலையோடி வராங்க. அதோட நம்ம ராஜாவுக்கு ஃபோனுக்கு ஒரு தகவல் வருது, காளியம்மா வந்து ஜெயிலில் வந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்க.
ஃபோனு வேற கிடைக்கல. இப்போ காளியம்மா வேற ஜெயிலேருந்து வந்துட்டா. அவள் கையில் எந்த ஃபோனை கிடச்சுன்னா நம்மளுக்கு இருக்க ஒரே ஆதாரமும் போயிடும். இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த காளியம்மா வந்தால் எதுக்கு எடுத்தாலும் குடைச்சல் கொடுத்துட்டே தான் இருப்பா. அதுவரை இத்தனை நாள் அவள் ஜெயிலுக்குள்ளே இருந்ததுனால தான் இவங்க வந்து சும்மா இருந்தாங்க. இப்போ அவள் வெளியே வந்துட்டுனா 4 பேருக்கு கூட்டணி, அவங்கள வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேயே இந்த காளியம்மா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிப்பா. அதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து சமாளிக்க போகிறோம் தெரியலையே அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து நினைக்கிறாப்புல. நம்ம ராஜாவும் மயில் வாகனமும் மொபைல் ஃபோனை எல்லா இடமும் தேடிக்கிட்டு கவலையோட வீட்டுக்கு வராங்க. நம்ம ரேவதி கேட்குறாங்க ராஜா கிட்ட, என்ன ஆச்சு ராஜா, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், இல்லை நான் தேடி போன விஷயம் வந்து கிடைக்கல. அதுவும் இல்லாமல் சிவனாண்டியோட சித்தி அந்த காளியம்மா ஜெயில இருந்து திரும்ப வந்துட்டாங்க. ஐயையோ அவங்க வேற வந்துட்டாங்கன்னா அப்போ 4 பேர் கூட்டணியை எப்படி சமாளிக்க போகிறோம்? சரி இப்போ உங்கள் சித்தி இங்கே இருக்காங்களா அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. இல்லையே, சித்தியும் எங்கேயோ வெளியே கிளம்பி போனாங்க. ஓ கண்டிப்பாக காளியம்மாவை பார்க்க தான் உங்கள் சித்தி போயிருப்பாங்க. இப்போ 4 வாரம் சேர்ந்து ஏதாவது அடுத்த கட்ட பிளானை வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்கங்க நம்ம ரேவதி கிட்ட. நிச்சயமா ஏதாவது ஒரு பிளான் ஓடி தான் இந்த சந்திரகலா இனி வீட்டுக்கு வரோம். உங்க சித்தியை கண்காணிக்கிறது உன்னோட வேலை ரேவதி அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்றாங்க. நிச்சயமாங்க, நான் எங்க சித்தியை பற்றி இப்போ நல்லாவே தெரிஞ்சிட்டுல, அவங்க திட்டத்தை எல்லாம் நம்ம தவிடுபொடி ஆக்குறதுல நான் உங்க கை பக்கம் தான் நிற்ப போறேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்றாப்புல. உங்க சித்தி வந்து ஏதாவது தில்லு முள்ளு வந்து சந்தேகப்படும்படி பண்ணுனா கண்டிப்பா எங்கிட்ட வந்து தகவல் சொல்லிடு ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. கண்டிப்பாங்க, எங்க சித்தியை கண்காணிக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து ரேவதியும் சொல்றாங்க. சந்திராவும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம ராஜாவை பார்த்து அப்படியே திருட்டு மொழி முடிக்கிறாங்க. என்னடா நீ இவ்வளோ நாள் எங்களை தவிடுபொடி ஆக்கிட்ட திட்டதெல்லாம் இப்போ எப்படி உனக்கு தெரிய போகுது, நீ வசமா சிக்குவாடா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம ராஜாவை பார்த்து. எங்கள் காளியம்மா அத்தை நல்லா வந்து ஒரு ஐடியா பண்ணி சொல்லியிருக்காங்க. இதில் வசமாக அந்த குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாரும் அழிய போகிறீங்க, அதுவும் எங்கள் அக்கா தோக்க போகிறாடா, உன் கண்ணு முன்னால் என் தோல்விக்கு காரணம் நீ தான் அப்படின்னு வந்து மொத்த கோவத்தையும் உனக்கு மேலே நான் திசை திருப்பி வைப்பேன்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம சந்திரகலா. நம்ம காளியம்மா ஐடியா படி நம்ம சந்திரகலா காளியம்மா கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கி நம்ம சாமுண்டேஸ்வரி வீரோவில் கொண்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாம அதை வந்து நோட்டம் பிடிக்கிறாங்க நம்ம ரேவதி. என்ன இப்போ சித்தி எதுக்காக அம்மாவுக்கு வீரோவுக்கு போறாங்க, என்னமோ தப்பா இருக்க, நம்ம ராஜா வேற சித்தியை கண்காணிக்க சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்னா ஏதோ விஷயம் இருக்கும். அப்போ இப்போ சித்தி ஏதோ பிளான் பண்ணி அம்மாவை சிக்க வைக்கிறதுக்காக ஏதோ ஒரு பொருளை கொண்டு அவங்க வீரோல அவங்க இல்லாத நேரம் பார்த்து வைக்கிறாங்க, அது என்னதான் இருக்கும், உடனே நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம ரேவதி. நம்ம ரேவதியும் சந்திராவுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணி போறத கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம சந்திரகலா, என்னாச்சு ரேவதி, ஏன் கூட இப்போ பின்னாடி எதுக்காக வாரா? ஏன் சித்தி நான் வரக்கூடாதுன்னு இருக்கா, நீங்கள் எதுக்காக இப்போ அம்மா ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கேட்குறாங்க. எங்கள் அக்காட்ட பேச எனக்கு 1000 விஷயம் இருக்கும், அதெல்லாம் உன்னிட்ட சொல்லிக்கிட்டு செய்ய முடியாதுல்ல அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவும் சொல்கிறாங்க. எங்கே உங்கள் அக்கா இங்கேயா இருக்காங்க, கீழே தானே இருக்காங்க, அப்போ அங்கே போய் பேச வேண்டியதானே அப்படின்னு வந்து நம்ம ரேவதியை சொல்லி சந்திரகலா வந்து கீழே போகிறாங்கங்க. சித்திக்கு மொழியை பார்த்தாலே திருட்டு மொழியாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த அம்மாவோட வீரோயில் வைக்க தான் வந்திருக்காங்க. இப்போ என்ன அவங்க அடுத்த கட்ட பிளானு அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி நம்ம ராஜா கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்கங்க நம்ம ரேவதி.